ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாக்காளர் எஸ்ஐஆர்னுவாங்க, சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. 10 நிமிஷத்தில் உங்கள் மொபைல் மூலமாக ஆன்லைனில் அப்ளை பண்ணி நீங்களும் உங்கள் வாக்காளர் அடையாள அட்டையை புதுப்பித்து கொள்ள முடியும். 2026 தேர்தலில் நீங்கள் ஓட்டு போடணும்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி இது பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து இப்போ நேற்று தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது எப்படின்றத பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி நீங்களும் இதை அப்ளை பண்ண பாருங்கள். ஆன்லைனில் வெறும் 10 நிமிஷம் தான். இது நான் கம்ப்யூட்டரில் பண்ணியிருக்கேன். நீங்கள் மொபைல்லையும் கூட இது ஒர்க் ஆகும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சர்வீஸ் என்ற போர்ட்டல் இருக்கும், SIR அப்ளிகேஷன் ஃபார்ம்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கனாக்கா டைரெக்டாக நீங்கள் உள்ளே போயிடலாம். இதுதான் ஃபஸ்ட்டு லிங்க்கு. இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணதும் நேரடியாக உள்ளே போயிடும். உள்ளே போனதுன்னே உங்களோட மொபைல் நம்பர் கேட்கும். ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தால் தான் லாகின் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா சைன் அப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். சைன் அப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலே ஃபஸ்ட்டு ரைட் ஹேண்ட் கார்னரில் இருக்கு பாருங்கள். நான் காட்டுறேன் இருங்க. ரைட் ஹேண்ட் கார்னரில் சைன் அப் லாகின் பக்கத்துலேயே இருக்கு பாருங்கள். சைன் அப்பை கிளிக் பண்ணுங்கள். சைன் அப் கிளிக் பண்ண உடனே உங்களோட மொபைல் நம்பர், இந்திய ரெசிடென்ஷியல் எலக்ட்ரோலுக்கான உங்களோட பர்சனல் மொபைல் நம்பரை கொடுத்துங்க. அந்த மொபைல் நம்பர் கொடுத்துட்ட உடனே கேப்சா என்டர் பண்ண சொல்லும். இமெயில வந்து ஆப்ஷனில் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இமெயிலில் வந்து டைப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நெக்ஸ்ட்டு கேப்சா டைப் பண்ணிட்டு சப்மிட் கண்டினியூ கொடுத்த உடனே உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்தோடனே ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னதாக ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் கேட்கும். உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்தோன்னே உங்களோட நேம் அண்டு லாஸ்ட் நேம் என்னன்றதை கேட்டிருக்கோம். அது ரெண்டுத்தையும் டைப் பண்ணி முடிச்சுட்டு சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னாக்கா உங்கள் மொபைலில் ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். வெயிட் பண்ணுங்கள், எனக்கு மொபைல் ஓடிபி வந்திருக்கு, நான் டைப் பண்ணிடுறேன். வெரிஃபைன்னு கொடுத்த உடனே லாகின்கான வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம், ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் லாகின் பேஜ் ஓப்பன் ஆகிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நம்ம ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கேப்சா கோடு கொடுக்கணும். கேப்சா கோடு கொடுத்தோன்னே ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு போவோம். நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பில் ஓடிபி உங்களோட மொபைல் நம்பருக்கு ரிசீவ் ஆகிருக்கும். நான் மொபைல் நம்பருக்கு ஓடிபி போட்டோம்னா வெரிஃபை லாகின் சொல்லி கொடுத்தோன்னே லாகின் பேஜுக்கு லாகின் ஆகிடும். கரெக்டாக டேரெக்டாக லாகின் பேஜுக்கு போய்டும். லாகின் பேஜ் போனதுக்கப்புறம் உங்கள் நேம் போட்டு வந்திருக்கும் பாருங்கள். அங்கே கார்னர் ரைட் ஹேண்ட் சைட் கார்னில் பண்ணால் ப்ளர் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் நேம் போட்டு ஃபோட்டோவோட வந்திருக்கும். ஃபோட்டோ இருக்காது, நீங்கள் நேம் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணால் எஃப்ஐஆர் என்ரோல் ஃபார்ம் சொல்லிட்டு இருக்கும் பாருங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கனாக்கா அந்த ஃபார்முக்குள்ளே நெக்ஸ்ட்டு போகும். வெயிட் பண்ணுங்கள், லோட் ஆகின்னு இருக்குது கம்ப்யூட்ரு.
போன உடனே SIR 2026 online form submission for electoral சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸ்டேட் செலக்ட் பண்ண சொல்லுது, தமிழ்நாடு கொடுத்துட்டேன். எபிக் நம்பர், உங்களோட எபிக் நம்பர்னால் voter id number கொடுப்பாங்க, கேட்குறாங்க. voter id நம்பர் கொடுத்து சர்ச் கொடுத்தீங்கன்னாக்கா உங்களோட டீட்டெயில் கிடச்சிடும். பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய voter id நம்பர் நான் டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்னோட பர்சனல் டீட்டெயில் எல்லாமே காட்டும். ஏன்னா EPIC number, name, mobile number எல்லாமே காட்டும். ஃபாதர் நேமு, அட்ரஸ் எல்லாமே காட்டும். இது வரைக்கும் நீங்கள் ஆதார் ரெஜிஸ்டர் பண்ணலைன்னா இதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிடணும். அதுக்கு வந்து ஆதார் ரெஜிஸ்டர் பண்ணி அந்த ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அப்போ தான் நீங்கள் அதை ஃபைண்ட் பண்ண முடியும். இதில் வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணது முடிச்சதுக்கப்புறம் அதை சர்ச் பண்ணி டீட்டெயில் கெட் பண்ண உடனே மொபைல் நம்பர் கேட்கும். இது வந்து ஆதாரில் லிங்க் பண்ண மொபைல் நம்பரை தான் கொடுக்கணும். அந்த ஆதாரில் லிங்க் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை நீங்கள் வெரிஃபை பண்ணணும். ஆதாரில் லிங்க் பண்ண மொபைல் நம்பர் 10 டிஜிட் நம்பரை கொடுத்து வெரிஃபை ஓடிபி கொடுத்தீங்கன்னாக்கா ஓடிபி மொபைல் நம்பருக்கு போயிடும். அந்த ஓடிபிக்கு அந்த மொபைல் நம்பரில் அந்த ஆதாரில் லிங்க் பண்ண நம்பருக்கு ஓடிபி வந்திருக்கு. அந்த ஓடிபி சப்மிட் பண்ணிங்கனாக்கா வெரிஃபை ஆகிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 ஆப்ஷன் காட்டும். இந்த 3 ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா my name is, நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2002 நீங்கள் தேர்தல் வந்து இது மாதிரி SIR வந்து தேர்தல் சீர்திருத்தம், வாக்கு சீர்திருத்தம்னு நடத்துகிறாங்க. அப்போ நடத்துறதுக்கு சொல்ல நீங்கள் 2002லேயே நீங்கள் வாக்கு போட்டிருந்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. நாம் ஆல்ரெடி 2002ல் நம்ம ஓட்டு போடலைன்னா ரெண்டாவது option my parent and mother or கார்டியனோட verification அதை பேஸ் பண்ணி செகண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்க. 2002லேருந்தே ஓட்டு போடுறீங்க, அதுக்கு முன்னதுலேருந்தே ஓட்டு போடுறீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் செலக்ட் பண்ணணும். நான் 2002ல் ஓட்டு போடல, 2010லேருந்து 15லேருந்து தான் நாங்கள் ஓட்டு போட்டுட்ருக்கோம். அதனால் நான் செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணியிருக்கேன். செகண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க. செகண்ட் ஆப்ஷன் செக் பண்ணிக்க மூணாவது ஆப்ஷனும் ஒன்று இருக்குது. மூணாவது ஆப்ஷன் என்னென்னா 2002ல் உங்கள் பேரண்ட்டும் இது வரைக்கும் என்ரோல் பண்ணலை, SIRல இல்லை, தேர்தல் அதாவது வாக்கு சீர்திருத்தம் நடத்தலைன்னா 2002ல நீங்கள் பண்ணலைனாக்கா அப்போ மூணாவது ஆப்ஷன் பேரண்ட் ஆர் கார்டியன் அது யாராக இருந்தாலும் 2002க்கு அப்புறம் எந்த ஒரு மாற்றமும் செய்யலைன்னா உங்கள் வாக்கு இது தேர்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நான் செகண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கிறேன். எங்களோட அப்பா அம்மா ஒரு நம்பர் இருக்குது. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து ஸ்டேட்டு அதெல்லாம் கேட்கும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டேட்டு, அதுக்கப்புறம் அசம்பிளி எங்கே இருக்குன்றத கேட்டிருக்கு. அந்த 3 ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிங்க. ஸ்டேட்டு செலக்ட் பண்ணிங்க. நான் தமிழ்நாடுன்றதுனால தமிழ்நாடு சொல்லியிருக்கேன். அசம்பிளி எதுன்றதை செலக்ட் பண்ணணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஆப்ஷன் அசம்பிளி வந்து செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் சீரியல் நம்பர் கேட்டிருக்காங்க. Polling room number, polling serial number எல்லாமே கேட்குறாங்க. இதை வந்து நம்மளுக்கு தெரியாது. இது தெரியாதுன்னா என்ன பண்ணால் ஹோம் பேஜ் போயிடுங்க. ஹோம் பேஜில் வந்து உங்களோட father search for the search your new SIR form சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் நம்ம ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோங்க. ஆல்ரெடி 2002லேயே ரெஜிஸ்டர் பண்ணவங்களோட SIR search பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய ஸ்டேட் வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். நான் ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிட்டு வியூன்னு கொடுக்குறேன்.
வியூன்னு கொடுத்தோன்னே உங்களுக்கு வந்து search for by name, search for EPIC number அது மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தம் 5 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நான் வந்து சர்ச் பை எபிக்னு கொடுத்துக்கிறேன். என்னோட மதர் ஆர் ஃபாதரோட கார்டியனோட எபிக் நம்பர் தெரியும், voter id நம்பர் தெரியும்னா அந்த நம்பருக்கு எபிக் நம்பர் கிளிக் பண்ணிங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் எபிக் நம்பரை நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த எபிக் நம்பரை டைப் பண்ணிங்க. உங்கள் மதர் அல்லது ஃபாதரோட EPIC number, voter ID number அதை டைப் பண்ணிவிட்டு கேப்சா கோடை என்ட்ரு பண்ணுங்கள். சர்ச்சு கொடுங்க. சர்ச்சுன்னு கொடுத்த உடனே உங்களுக்கு நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு காட்டும். சர்ச்சுன்னு கொடுத்த உடனே உங்களுக்கு நெக்ஸ்ட்டு என்ன காட்ட போகுதுன்னா உங்களோட அந்த லிஸ்ட்டில் என்னென்ன நேம், உங்கள் ஓட்டரோட எபிக் நம்பர் இது, அவரோட நேம் என்ன, அவரோட பார்ட் நம்பர் என்ன, போலிங் ஏரியா என்ன, எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி நம்ம இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். போலிங் ஏரியா என்னன்றதை கொடுத்துக்கலாம், சீரியல் நம்பர் கொடுத்துக்கலாம், பிளாட் நம்பர், அதுக்கப்புறம் பூத் நேம் என்னன்றதையும் சூஸ் பண்ணிக்கலாம் நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் சூஸ் பண்ணிட்டு நீங்கள் கீழே சர்ச்சுன்ற ஆப்ஷன் இருக்கும், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து நம்ம யாரோட நம்பர் செக் பண்ணோன்னா ஃபாதர் ஆர் மதர் கார்டியன் கேட்டிருக்கேன். நான் ஃபாதர்னு கொடுத்துருக்கேன். சர்ச்சு கொடுக்குறேன். சர்ச்சு கொடுத்தோடனே எனக்கு கீழே வந்து லிஸ்ட்டு காட்டிடும். யார், அவங்களோட பேர் என்ன, அவங்களோட இப்போ எபிக் நம்பர் என்ன, அவரோட போலிங் என்ன டீட்டெயில் என்னத்தை கொடுத்துருக்கேன். இதுதான்றதை கன்ஃபார்ம் பண்ணி எஸ் கொடுத்துட்டு அதை டிக் மார்க் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தோன்னே உங்களுக்கு ஆப்ஷன் நெக்ஸ்ட் ஆப்ஷன் போயிடும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இப்போ கொடுத்துருக்க ஃபார்ம் தான் இது. ஆன்லைனில் கொடுத்துருக்க ஃபார்ம் தான் இது. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வீடு வீடாக கொடுத்துருப்பாங்களா அந்த ஃபார்மை அப்படியே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு டேட் ஆஃப் பர்த்து கேட்பாங்க. டேட் ஆஃப் பர்த்து கொடுத்துங்க. அதுக்கப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த்து கொடுத்ததுக்கப்புறம் ஆதார் நம்பர் இருந்தால் கொடுங்க, அப்படி இல்லைனாலும் ஒன்றும் நம்ம ப்ராப்ளம் இல்லை. ஃபாதர் நேம், மதர் நேம், அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் நேம் கேட்டிருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் நேம் இருந்தால் கொடுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இதில் ஸ்டார் மார்க் போட்டிருக்கிறத மட்டும் கம்பல்சரி ஃபில் பண்ணணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. மற்றபடி எல்லாமே ஆப்ஷனல் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கொடுக்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் பழைய ஃபோட்டோவே இருக்கணும்னு நினச்சிங்கனாக்கா அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். இல்லை நான் புது ஃபோட்டோ அப்லோட் பண்ண போகிறீங்கனாக்கா ஒரு பர்டிகுலர் எம்பிக்குள்ளே இருக்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த எம்பிக்குள்ளே இருந்ததுன்னா ஃபோட்டோ அப்லோட் பண்ணிங்க அப்படின்ற மாதிரி டேரெக்டாக கொடுத்துருக்காங்க. உங்கள் ஃபோட்டோ வந்து அப்லோடு இமேஜ்னு சொல்லியிருக்கும் பாருங்கள். அந்த இமேஜை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாக்கா உங்களோட இமேஜை அப்லோட் பண்ணிக்கலாம். இது ஆல்ரெடி ஃபாதர் நேம் அதெல்லாம் நம்ம ஃபில் பண்ணதை காட்டும். அப்பா பேர் அதெல்லாம் ஃபில் பண்ணதை காட்டிருக்கு. ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா, சப்மிட் கொடுத்தீங்கனாக்கா நெக்ஸ்ட் ஆப்ஷன் போயிடும். நெக்ஸ்ட்டு என்ன ஆகப்போகுதுன்னா சப்மிட் கொடுங்க, ஃபீட் பண்ணுங்கள். சப்மிட் கொடுத்தோடனே உங்கள் ஆதார் நம்பர் கேட்கும். உங்களோட ஆதார் நம்பரை நீங்கள் கொடுத்தாகணும். இங்கே ஆதார் நம்பர் கொடுத்து ஓடிபி வெரிஃபை பண்ணணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னோடய ஆதார் நம்பர் நான் டைப் பண்ணிக்கிறேன். நீங்கள் என்னோடய 12 டிஜிட் ஆதார் நம்பர் டைப் பண்ணுங்கள். சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கனாக்கா ஓடிபி டைப் பண்ணி சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தோன்னே உங்களோட என்ரோல் முடிஞ்சிடுச்சு. இதுதான் ஆன்லைனில் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுற ப்ரொசீஜர். இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரிவ்யூ பார்க்க முடியும். உங்களோட அப்ளிகேஷன் ப்ரிவ்யூ பார்க்கலாம். ப்ரிவ்யூ பார்த்துட்டு நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள். இதுதான் ஆன்லைனில் SIR வந்து நீங்கள் ஆன்லைனில் சப்மிட் பண்ணுற மெத்தடு. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.